மனசு ஃபுல்லாக ஒரு விதமான சந்தோஷமும் இருக்குது, அதே சமயத்தில் நிறைய டென்ஷனும் இருக்குது. இன்றைக்கி மார்னிங் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டேன். ஆனால் இந்த பூஜை ரூமை இன்னும் கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து சீக்கிரமாகவே வந்து புது வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து பூஜை ரூமில் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அது ஏன் தோணுச்சு அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்து பூஜை ரூம் டூர் போடுங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடை காலி பண்ணுறதுக்குள்ளே பூஜை ரூம் டூர் போகணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வீடு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வீடை பக்கத்துக்கு போயிருந்தோம். இன்னும் கொஞ்சம் தான் ஒர்க் இருக்குது, சீக்கிரமாகவே வீட்டு வேலையும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இன்டீரியர் ஒர்க்கும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு நான் வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே மேல் வீட்டில் வந்து அம்மா வந்து எனக்கு அடை போ போட்டு கொடுத்துருந்தாங்க. கேழ்வரகு அடை ரொம்ப நாள் ஆச்சு எங்கள் அம்மா சுட்டதுக்கப்புறம் இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்ட மாதிரி இருந்தது. அதை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு வேலையாக வெளியே கிளம்பிட்டோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நாள் நெருங்க நெருங்க ரொம்பவும் டென்ஷனாக இருக்குது. ஏன் இந்த டென்ஷன் வருதுன்னு எனக்கும் தெரியல. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.